பாஜக நாம் தமிழருடைய ஒரு வாக்கு அதிகமாக வாங்கிட்டா நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படுமா?
ஆயுத வழி போராட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அதுக்கு எதிராக இருக்கிறீங்க. சரி, ஜனநாயக வழி போராட்டம்னு பார்த்தா அதுலேயும் நீங்க பித்தலாட்டத்தை திணித்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய எழுந்து வரக்கூடிய புரட்சியை நீங்க கட்டுப்படுத்த முடியுமா?
ம். ம்.
கட்சி அறிவித்துட்டாரு விஜய், கட்சி போட்டியிடலை.
ம். ம்.
அப்போ விஜயினுடைய ஆதரவாளர்கள் அல்லது விஜயினுடைய ரசிக கண்மணிகள் யார் ஆதரிப்பாங்க?
ம். திமுக வரதுக்கலாமே. பாரதிய ஜனதா ஒரு தேசிய கட்சி, மாநிலத்தில் இருக்கிற ஒரு இன்னும் தன்னுடைய வாக்கு விழுக்காடுகளை 7%க்கு மேல ப்ரூவ் பண்ணாத ஒரு நாம் தமிழர் கட்சியை போட்டியாளராக கருதுறாங்களா?
இதென்னப்பா நீ பார்த்து கட்டி அமைச்ச கட்சியா?
தமிழர் அரசியலில் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐயா கிதியோன் செல்லமுத்து அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நலமா?
வணக்கம். நலம் நலம் நலம்.
ஐயா, நாடே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் குறிப்பா நம்மளுடைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜூன் 4ஆம் தேதி பாஜகவுடைய வெற்றியை எல்லாரும் கொண்டாட தயாராக இருங்கள்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு வடக்கு தெற்கு என்று எதுவும் கிடையாது, எல்லாமே தாமரை மயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு கருத்தாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாஜக என்னை விட வாக்கு கூடுதலா வாங்கிட்டா நான் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மோதல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாலே பாஜக நாம் தமிழருடைய ஒரு வாக்கு அதிகமாக வாங்கிட்டா நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படுமா? இதை எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணாமலை, அதாவது அண்ணாமலை தலைமையிலான தமிழக பாரதிய ஜனதா வந்து ரொம்பவே ஒரு பதற்றத்தில் இருக்குது.
ம். இருக்காங்க.
அதனுடைய அந்த செயல்பாட்டினுடைய துவக்கம் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கடந்த காலங்களில் பயன்படுத்தி வந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் அது பறிக்கப்பட்டதுலேருந்தே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பதற்றம் வந்து வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சது.
ம்.
ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம சொல்லுவோம், ஆரியத்திற்கு எதிரான சரியான இயங்கியல் அடிப்படையிலையும் கருத்தியல் அடிப்படையிலையும் சரியான எதிரி அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான அளவுக்கு யாரும் போட்டு தாளிச்சிருக்க முடியாது.
ம். ம்.
ஆமா, நேருக்கு நேரா சமரசம் இல்லாம சமரசம் செஞ்சிருக்கிறாரு சகோதரர் சீமான்.
ம். ம். ம்.
ஒருவேளை நீங்கள் சொல்வது போல இந்த மக்களவை தேர்தலுடைய தேர்தல் முடிவு ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்பதாக
ம்.
தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பலத்தை மையப்படுத்தி தான் அது போன்ற அந்த சவால், சவடால், இந்த மாதிரி ஆமா, சவடால் விடுறது, சவால் விடுறதெல்லாம் வந்து
ஓ! இதுல யார் சவால் விடுறா, யார் சவடால் விடுறான்றது நம்ம விளக்கிடலாமா மக்களுக்கு?
அதாவது இது ரெண்டுமே உள்ளக்க இருக்குது. ஒரு சவடால் அடிக்கிறது தான் பாத்துருவோம் அப்படின்றது.
ம். ம்.
அப்போ தேர்தல் முடிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கும் தானே.
ம். ம். ம்.
வாயை திறந்தாச்சு. ஸோ ஆளுக்கு மாறி மாறி தங்களுடைய நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்குது.
ம். ம்.
ஏதோ ஒண்ணு இருக்கிறதுனால தானே அண்ணாமலை வந்து இவ்வளவு தூரம் அந்த ஒரு தைரியமா தெனாவட்டா பேச முடியுது.
ம். ம்.
சீமானுடைய கருத்துக்களை என்னுடைய அடிப்படையிலையும் பார்த்தோம்னா எங்களுக்கு கருத்தியல் ரீதியா நாங்க தெளிவாக இருக்கிறோம், நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்றதுனாலதான் கூடுதலாகவே ஒரு வார்த்தையை சேர்த்து விடுறாரு அவரு.
ம்.
அப்படி ஒருவேளை என்னை விட ஒரு வாக்கு, அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், ஒரு வாக்கு அதிகமாக வாங்கினால் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு கூடுதலாகவே சொல்றாரு.
ம். ம். ஒரு வாக்கு. ம்.
அது வந்து விமர்சனத்துக்காக எடுத்தோம்னு சொன்னோம்னா, இதென்னப்பா நீ பார்த்து கட்டி அமைச்ச கட்சியா அப்படின்னு நம்ம லகுவா வந்து விமர்சனம் பண்ணிடலாம்.
ம்.
ஆனா அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற விஷயம் என்னன்னா, டேய் நீங்கெல்லாம் ஏமாத்திரம்டா.
ம்.
ஸ்டாலின் கூட அந்த வார்த்தையை அவர் சொல்லலை.
ம். சொல்லல.
ஸோ ஆமா, நீங்கெல்லாம் ஏமாத்திரம்டா, நேத்து வந்த புள்ளக்கா பயலுக, எங்களெல்லாம் வந்து நீங்க வெற்றி பெற்ற முடியுமா?
ம்.
அந்த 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 தாட்டியத்தினுடைய வெளிப்பாடு தான் ஜெயிச்சுட்டா கட்சியை கலைச்சிடறா சொல்லுவோம்ல ஊர்ல, அதுதான்.
ம்.
பட் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து சகோதரர் சீமான் வந்து பேச வேண்டியதில்லை, பேச வேண்டியது தவிர்க்கலாம், உறுதியா தவிர்க்கலாம்.
ம். தவிர்த்திருக்கலாம். அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து இதே பாணியில 2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணி என்னை விட ஒரு வாக்கு கூடுதலாக எடுத்துட்டா நான் கட்சியை கலைச்சிடுறேன்னு ஐயா அருணன் கிட்ட நேர்காணல்லையே சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
எடுக்கல, இல்ல எடுக்கல,
ஆமா. அப்போ சீமான் அவர்கள் வந்து இப்படிதான் பேசுவாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த முடிவை எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில பேசு பொருளா இருக்கு.
ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
இப்போ அதிமுகவுக்கு வாக்கு வங்கி எவ்வளவு அப்படின்னு கேட்டா நாம் வந்து மனசாட்சியை தொட்டு சொல்லிடலாம். ஏன்னா அவர்கள் தனித்து நின்று இருக்கிறார்கள், தனித்து நின்று எங்களுக்கான வாக்கு விகிதம் இவ்வளவு இருக்கின்றதை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
பாரதிய ஜனதா இதுவரைக்கும் தனித்து நின்றுருக்கா?
ம்.
காங்கிரஸ் கட்சி இதுவரைக்கும் தனித்து நின்று இருக்கிறதா?
ம்.
திமுக கடந்த 70 ஆண்டு அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் தனித்து நின்றிருக்கிறதா?
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் சேர்த்தே சொல்றேன்.
ம்.
இந்த மாகா, தீகா, மூக்கா, பாக்கான்னு இந்த விவேக்கினுடைய பாணியில சொல்றாங்கல்ல, இந்த பிற இந்த இந்த திராவிடத்தை சேர்த்து சேர்த்து பேசுவாங்கல்ல, தேமுதிக, ஆமா, மூக்கான்னு, இவர்கள்லாம் தனித்து நின்று இருக்கிறாங்களா?
ம். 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 இல்ல.
இல்லை இல்ல.
ம்.
தனித்து நின்று உன்னுடைய வாக்குகளை நீங்க நிரூபிக்கணும்.
ம்.
அப்படி நிரூபிக்கும் போது ஒரு வாக்கு என்னை விட நீ அதிகமா வாங்கி காட்டு, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, சரியான கட்சியின் தலைவனா இருந்தா அப்படின்னு சவால் விடுறாரு.
ம். ம்.
ஆனா அதனுடைய தொடர்ச்சியா அந்த வார்த்தையை நம்ம அவர் வந்து தவிர்த்திருக்கலாம்.
அப்பா.
ஏன்னா இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ரெண்டாவது, சீமான் வந்து ஒரு சின்ன குடும்பம் நடத்தல, அவரு பெரிய மாபெரும் கனவு சுமந்து போயிருக்கிறாரு.
ம். ம்.
மெல்லுறதுக்கு வாய்கள் வந்து திராவிட வாய்கள் வந்து வாடகை வாய்கள் ஆயத்தமா இருக்கும்போது எதுக்கு மெல்றதுக்கு வசதியா அவளை அள்ளி போடணும், அதை அவர் தவிர்த்திருக்கலாம்.
ம். ம்.
பட் உறுதியா நம்ம சொல்லலாம், பாரதிய ஜனதா வந்து அந்த அந்த டேஷ் ஹச் ராஜா சொன்ன அந்த டேஸ்லையும் வளராது, அதுதான் உண்மை.
ம். <laughs> ம். ம்.
ஆமா, அவர்களுக்கு வேணும்னா அந்த இவிஎம் ஆண்டவர் துணையை நம்பிக்கிட்டு இவங்க சொல்றாங்களோ இல்லையோ.
இவிஎம் ஆண்டவர் துணையா இருப்பாருன்னு பாஜக நம்புதுன்றீங்களா?
ஆமா, பாரதிய ஜனதா மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சியுமே இவிஎம் ஆண்டவரை ரொம்பவே அவர் மீது அளவற்ற விசுவாசம் கொண்டுதான்.
ம். ம். ம்.
அப்படியே ஒருவேளை இவிஎம்மின் துணை கொண்டுதான் பாரதிய ஜனதா இது வரைக்கும் வெற்றி பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொன்னா, அதற்கு முன்பதாக இவிஎம்ஐ அறிமுகப்படுத்தி வெற்றி வாகையை சூடிய காங்கிரஸ் கட்சியும் கேள்விக்குள்ளாகும். அப்ப நீங்களாம் இப்படித்தான் ஜெயிச்சிங்களா, இவங்க மாறி மாறி இப்படித்தான் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதனால இவிஎம்ஐ குறித்து அப்படின்னு கூட வாய் திறக்க மாட்டாங்க, திறக்கவே மாட்டாங்க.
ம். ஆமா. எந்த எதிர்கட்சிகளும் திறக்கல இது. ம்.
காங்கிரஸ் திறக்காது, பாரதிய ஜனதா திறக்காது, திமுக திறக்காது, அண்ணா திமுக திறக்காது. இதை குறித்து இவிஎம் மோசடியை சரியாக எதிர்த்து பேசினது ஒரே ஒரு நபர் தான், அவர் சகோதரர் சீமான் மட்டும்தான்.
ம்.
ஆனால் என்னன்னா, இன்னும் எதை வைத்து இந்தியாவில் ஒரு ஜனநாயகம் இருக்கு அப்படின்னு இவர் நம்பி தன்னுடைய கட்சியை நடத்திட்டு போறாரோ எனக்கு தெரியல.
ம்.
பட் ஒருவேளை தொடர்ச்சியாக ஏன்னா இந்திய ஜனநாயகத்தை நம்ம நம்புறோம், நம்பித்தான் ஆகணும்.
ம். ம்.
ஒருவேளை இந்திய ஜனநாயகம் போலியானது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இந்தியாவே கொண்டு வந்து ஒரு தெளிவை நாம் தமிழருக்கு கொண்டு வந்து உணர்த்திருச்சுன்னு வச்சுங்களேன்,
ம்.
இந்தியாவுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஆயுத வழி போராட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அதுக்கு எதிராக நிற்கிறீங்க. சரி, ஜனநாயக வழி போராட்டம்னு பார்த்தா அதுலேயும் நீங்க பித்தலாட்டத்தை திணித்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய எழுந்து வரக்கூடிய புரட்சியை நீங்க கட்டுப்படுத்த முடியுமா?
ம். ம். முடியாது.
முடியாது. அதனால உண்மையிலேயே இந்தியாவிற்கும் அல்லது நாம் எல்லாம் திராவிடர்கள்னு சொன்னா நாங்களாம் திராவிடத்தை நம்பி வந்தோம்.
ம்.
திராவிடம் இவ்வளவு தூரம் எங்களை கழுத்தறுக்கும்னு நாங்கள் நினைச்சு பார்த்ததில்லை.
ம்.
இந்தியம் அப்படின்ற ஐயா எங்களுடைய அப்பச்சி காமராஜர் முதற்கொண்டு காடாவது குளமாவது எல்லாம் இந்தியாவில தானப்பா இருக்குன்னு நாங்கெல்லாம் முல்லை பெரியார பெருசா விட்டு கொடுத்தோம்.
ம். ம்.
ஆனா இப்படியெல்லாம் நீங்க கழுத்தறுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ இந்த இந்திய தேசியம் இல்லாத இந்த திராவிட தேசியமும் நீங்க எவ்வளவு தூரம் தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, நீங்க போலியான ஒரு ஜனநாயகத்தை பேசுறீங்க என்பதை உண்மையாகவே இந்த தேசத்தையும் இந்த தேசியத்தையும் இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கக்கூடிய நாம் தமிழருக்கு நீங்க வந்து ஏமாற்றப்படுவதாக உணர்த்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும், உண்மையிலேயே இந்த கட்சிகளும் இந்த கட்சியினுடைய தலைவர்களும் இருந்த இடம் தெரியாம போறது உறுதி.
ம். ம்.
அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதனால இது ஒரு எப்படின்னா ஒரு அந்த ஷாக் அப்சர்வர் மாதிரி.
புரியுதுங்க ஐயா.
ஆமா, இப்போ ஒரு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, நாம வந்து இந்த தேசத்தை மீண்டும் கட்டமைக்கலாம், மீளுருவாக்கம் செய்யலாம் அப்படின்னு ஒரு இளம் தலைமுறை எந்திரிச்சு வருது பாருங்க.
ம். ம். ஆமாம்மா.
ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை உடைக்கிற விதமாக இந்த இந்தியமும் இந்த ஆரிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் மீண்டும் ஒரு முறை உணர்த்த ஆரம்பிச்சா போதும், இந்தியா தாங்காது என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆமாம், புரியுது. ம். சீமான் அவர்கள் வந்து இதெல்லாம் சொல்றது வந்து நான் பிஜேபியோட பி டீம் இல்லைன்னு உணர்த்துவதற்காக தான் அப்படின்னு பல பேர் பேசிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அதே போல் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சீட்டுகளுக்காக நம்ம நிற்கலை, எவ்வளவு வாக்குகள் வாங்க போகிறோம் அப்படின்றது நாம் தமிழர் பாணியிலேயே அண்ணாமலை பேசுறது தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஏன்னா ஒரு தேசிய கட்சி வாக்கு விழுக்காடு பெற்று தமிழ்நாட்டில் என்ன சாதிக்க நினைக்குது அப்படின்றது ஒரு பேசுபொருளாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கிறதற்கு அல்லது கூட்டணி சேர்வதற்கு முதல்ல அவங்க எடுக்கிற ஆயுதம் என்னன்னா வாக்கு வங்கியை அதிகரிக்கிறது, பேரம் பேசுறது.
ம். வாக்கு விழுக்காடு. ம்.
பேரம் பேசுறதுக்கு வசதியா இருக்கும்.
ம். ம்.
யார ஏன் அந்த கூட்டணி பேரம், அந்த பேரத்தினுடைய அடிப்படையில யார் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவது என்கிற வகையில எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றத நிர்ணயிக்கிற ஒரு காரியம் தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அண்ணாமலை வந்து கூட்டணிக்கு தான் தயாராக இருக்கிறார்.
ம்.
ஆனா அந்த கூட்டணியில திமுக இருக்குமா அண்ணா திமுக இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து காலம் தான் முடிவு செய்யும்.
ம். ம்.
ஆனால் இவர்கள் எல்லாம் கூட்டணிக்கு போக மாட்டார்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது.
ம்.
காரணம், அவருடைய கடந்த கால வரலாறு அப்படிதான் இருக்குது. இன்றைக்கும் கொள்ளைப்பொருள் வாசல் வழியாகவே மோடி அவர்கள் அருணாச்சல பிரதேசத்துல சீன ஊடுருவல் குறித்து என்கிட்ட தான் அழைச்சு பேசுறாருதாலாம் சொல்றாரு.
ம். ம். ம்.
யார் ஐயா?
ம். ஐயா ஸ்டாலின் சொல்றாரு.
இன்றைய ஆமா ஆமா சிட்டிங் சிஎம் இருக்காரு பாருங்க, மதிப்பிற்குரிய ஸ்டாலின் வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு.
ம். ம்.
சீன ஊடுருவல் குறித்தெல்லாம் அவர் வந்து ஆமா காலையில வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை என்னை அழைச்சு பேசுறாருன்றதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் நல்லா நண்பர்கள் தான்லாம் அவரு சொல்றாரு.
என்கிட்ட தொடர்பு சில பேசுறாரு. ம்.
சரிங்களா? அதனால இவர்களுக்குள்ள வந்து இந்த புறவாசல் வழியாக பேக்கரி டீலிங்லாம் நிறைய ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம். ம்.
சரிங்களா? அதிமுக என்கிற கட்சி பாரதிய ஜனதாவோட சேர்ந்து நாசமா போச்சு.
ம்.
இப்போ அது போதாக்குறைக்கு பாமக போய் சேர்ந்து இருக்குது.
ம்.
அதுவும் அதே கதி தான், அதோ கதியா தான் பாமகவுடைய நிலைமையில இருக்கு. அப்போ திராவிடம் தங்களை ஏமாற்றுகிறது ஒரு பக்கம், இந்த நடுசண்டர் மையம் இல்லையா, மக்கள் நீதி மையம்லாம் சொன்னாங்க.
ம்.
இந்த மையங்களும் வந்து நடுநிலை பிறண்டு எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாச்சு.
ம். ம்.
பாமக அடிபரண்டாச்சு, அதிமுக தங்களுடைய நிலையிலிருந்து பிறண்டுட்டாங்க.
ம். ம்.
இன்றைக்கு நடுநிலைமை தவறாம தனித்து நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான்.
ம். அது
அதனால நாம் தமிழர் கட்சியை தான் தங்களுக்கான போட்டியாளனா பாரதிய ஜனதா
பாரதிய ஜனதா ஒரு தேசிய கட்சி, மாநிலத்தில் இருக்கிற ஒரு இன்னும் தன்னுடைய வாக்கு விழுக்காடுகளை 7%க்கு மேல ப்ரூவ் பண்ணாத ஒரு நாம் தமிழர் கட்சியை போட்டியாளராக கருதுறாங்களா?
உண்மை. அப்படி இல்லைன்னா ஒரிசாவில் வந்து பிஜு ஜனதா தளோட நவீன் பட்நாயக் கட்சியோட கூட்டணி சேர்வதற்கு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க.
ம்.
அதற்கு முட்டுக்கட்டையா இருந்தவர் யாரு?
ம்.
வி.கே. பாண்டியன் என்கிற தமிழர்.
ம்.
நீங்க உண்மையிலேயே சண்டை அந்த அந்த போய் சேர்றதுக்கு எண்ணம் கூட நவீன் பட்நாயக் என்கிற ஒடிசா அந்த தலைவருக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா இவர் பல காரியங்களை சுட்டி காட்டி இருக்கிறார்.
ம். ம்.
பாரதிய ஜனதாவோட கூட்டி சேர்ந்த எந்தெந்த கட்சிகள்லாம் நாசமா போச்சுன்றதை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
சிவசேனாவில இருந்து சொல்லியிருப்பார்.
புரியுதுங்க.
இவருடைய வேலையே என்னன்னா கட்சியை உடைப்பாங்க, கட்சியை உடைக்க முடியலன்னா கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை விலைக்கு வாங்குவாங்க, அதுக்கு பின்னாடி கட்சியவே வாங்கிடுவாங்க.
ம்.
அதனாலதான் வி.கே. பாண்டியன் மேல கூட பாரதி ஒற்றை நபர், நீங்க பேசுறீங்க 7.5 விழுக்காடு வாங்கின கட்சியை பார்த்து மிரண்டாங்க.
ம். ஆமா.
ஒரு நபரை பார்த்து கூட பாரதிய ஜனதா பயந்துக்கு இருக்குது.
ம். ம். ம்.
வி.கே. பாண்டியன் அதுக்கு ஒரு சாட்சி, சரிங்களா?
புரியுதுங்க ஐயா.
அதனால இன்றைக்கு லகுவா திமுகவுக்கு மாற்று பாரதிய ஜனதான்னு கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு பாரதிய ஜனதா விரும்புது. ஆனா அதுக்கு அங்கே முட்டுக்கட்டையா நிக்கிறது யாரு?
ம். நாம் தமிழர் நிற்கிறாங்க.
நாம் தமிழர். அப்போ நாம் தமிழர் காலி பண்றதான் இவங்களுடைய நோக்கமா இருக்குது.
ம்.
அப்போ பிஜேபி இப்போ அதிமுகவையோ திமுகவையோ எதிர்க்கிறதுன்னு கேட்டா கிடையாது.
ம். ம்.
பிஜேபி நேருக்கு நேரா எதிர்க்கிற கட்சி யாரை எந்த கட்சி எதிர்க்கிறதுனா நாம் தமிழர் மட்டும்தான் எதிர்த்துக்கு இருக்குது. நாம் தமிழர் இதுக்காக மட்டும் கிடையாது, முன்னாடி இருந்தே பாரதிய ஜனதா என்கிற அந்த ஆட்சி அமைப்பு அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வெளியுறவு கொள்கை, உள்ளுறவு உள்நாட்டு கொள்கைகள், அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய தேசிய அளவிலான எல்லா கல்வி, மருத்துவம், சுகாதாரம் எல்லா கொள்கையிலையும் அவங்க செய்யக்கூடிய தகுடு தத்தங்களை தோலுரித்து கொண்டு தான் நாம் தமிழர் கட்சி வருது.
ம்.
அதனால நாம் தமிழர் கட்சியை அப்புறப்படுத்திட்டா அடுத்த இடத்துல திமுகன்னா அண்ணா திமுக தான் இருந்திருக்கு, அண்ணா திமுக இப்ப இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து அதிமுக இருக்கிற இடத்துல உட்காரணும் பாரதிய ஜனதா விரும்புதுன்னா அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடிய நாம் தமிழரை நோக்கி அவர்கள் கோவப்படுவது தான் நியாயம்.
பாஜக உட்காரணும்.
அதனாலதான் இந்த முட்டல் மோதல் இந்த உரசல்லாம்.
புரியுதுங்க ஐயா.
ஆமா, பதிலுக்கு பதிலா சீமான் ஒண்ணு சொல்லுவார், அண்ணாமலை ஒண்ணு சொல்லுவார். அப்படி இப்ப புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா, புரியுது.
பாரதிய ஜனதாவுடைய உண்மையான எதிரி யாருன்னு தெரியுதா?
ம்.
அப்படிப்பட்ட கட்சியை அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியை போய் பாரதிய ஜனதாவுடைய பி டீம்னு சொன்னா யாராவது ஏத்துக்கிற முடியுமா?
ம். ம். இப்போ ஏன் நம்ம அதிமுக பலவீனப்பட்டுருச்சு. அந்த பலவீனப்பட்ட அதிமுக அந்த இடத்த பலமா இருக்கிற பாஜக நிரப்பணும்னு நினைக்குது. அந்த இடத்த வந்து இப்போ நாம் தமிழர் கைப்பற்றிருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா 2024 தேர்தலுக்கு அப்புறமா நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்த்துருக்கோம். நாம் தமிழர் கட்சி இருக்காது, அதுக்கான வேலை திட்டங்கள் நடந்ததையும் நம்ம பார்த்துருக்கோம். என்ஐஏவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா சின்னம் பறி போனதாக இருக்கட்டும். இந்த சின்னம் பறி போனதே நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பின்னடைவு இல்லையா? இப்போ 2024 தேர்தலில் நாம் தமிழருக்கு என்ன வாக்கு வங்கி வரும்னு நம்ம இன்னைக்கு சொல்ல முடியாத நிலைமையில தானே நாம் தமிழர் இருக்காங்க.
அதுதான் இப்போ எவ்வளவு வாக்கு வங்கி வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அது ஜூன் 4 வந்து அது நமக்கு வெளிப்படையாகவே சொல்லிடுறோம்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஜோதிடம் போல நம்ம எதையாவது பேசிக்கிறது கூட முறையா இல்லை, நேரம் போகிறதுக்காக வேணா எதையாவது பேசியிருக்கலாம்.
ம். ம். ம்.
பட் நிகழ்கால யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா களம் என்ன சொல்லுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பக்கம் தான் வந்துருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா கட்சி அறிவித்துட்டாரு விஜய், கட்சி போட்டியிடலை.
ம். ம். ம்.
அப்போ விஜயினுடைய ஆதரவாளர்கள் அல்லது விஜயினுடைய ரசிக கண்மணிகள் யார் ஆதரிப்பாங்க?
ம். திமுக இருந்திருக்கலாமே.
அவர் தன்னுடைய அறிக்கையில தெளிவா சொல்லிட்டாரு, திராவிடத்திற்கான மாற்றத்தை அவர்
ம். இல்லை, கடைசியில் கழகம் சேர்த்துருக்காங்கல்ல, கழகம் சேர்த்துருக்காங்களே.
கழகம் என்பது ஆரம்பத்துல இருந்து இருந்தது தானே. தமிழர் கழகம்ன்றது ஒரு குறிப்பிட்ட இதனுடைய கழகம் தான் சரியானது, கழகம்ன்றது சரியானது சொல்லுதான்.
ம். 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 ம்.
அங்கே திராவிடர்ன்ற வார்த்தை இருக்கா?
இல்லைங்க.
தமிழர் தானே வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ கட்சி அறிவித்திருக்கக்கூடிய விஜயினுடைய ரசிகர்கள் யாருக்கு பக்கம் வந்திருப்பாங்க?
ம். சீமான் பக்கம் வந்திருப்பாங்கன்னு சொல்றீங்க.
சீமான் பக்கம் தான் வந்திருப்பாங்க.
ம்.
அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி
ம்.
பிஜேபியோட கூட்டணி சேரும்னு அவங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க.
ம். எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
குறைந்தபட்சம் தனியா நின்று தன்னுடைய சாதிக்காவது உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. இந்த ரெண்டுலையுமே தவறியாச்சு.
ம்.
அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்காளர்கள் அல்லது ஆதரவாளர்கள்லாம் எங்கே வந்து ஆயிருக்கணும்?
ம். ம்.
இங்கதான் வந்திருக்கணும், நாம் தமிழர் பக்கம் தான் வந்திருக்கணும்.
ம். ம்.
ஸோ அதை தொடர்ந்து மற்ற இன்ன பிற எல்லா கட்சிகளுமே இந்த இடத்துல கோட்டை விட்டுருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதை இட்டு நிரப்பக்கூடிய வேலையை வந்து நாம் தமிழர் சிறப்பாக செஞ்சுக்கிறதுனால நாம் தமிழருடைய வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது. அது குறிப்பாக அவர்கள் வந்து மத்திய அரசுல யார் ஆட்சி அமைக்கணும் அப்படின்றத கூட நிர்மாணிக்கிற இடத்துல அவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்?
ம்.
ஆமா, நிர்மாணிக்கிற இடத்துல.
ம்.
ஏன்னா இந்த இப்போ ஜூன் 4 வந்து அது தெளிவா சொல்லும், வெற்றி பெற்றவனுக்கும் தோற்றவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் இருக்கு பாருங்க, வேறுபாடு.
புரியுதுங்க. ம்.
அதை யார் பறிச்சுட்டு போனான்றதை நம்ம ஆய்வு செஞ்சாலே கண்டுபிடிச்சிடலாம். அது நாம் தமிழராக தான் இருக்கும்.
ம். ம்.
இவன் ஜெயிக்கணும் இவன் தோக்கணும் அப்படின்ற முடிவை எடுக்கிற இடத்துல இன்னைக்கு நாம் தமிழர் வந்து நிக்குது.
புரியுதுங்க.
அப்போ இந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல் அரசியலுக்கு சரியான ஆயுதத்தை கையில வச்சிருக்கிறது எதுன்னா நாம் தமிழர் மட்டும்தான்.
ம்.
அப்போ இந்த இப்படிப்பட்ட கட்சி என்ன விதமான யார் ஆளணும்ன்ற தீர்மானிக்கிற இடத்துல இருக்கும்போது, அப்போ இந்த கட்சியிலே பார்த்து நம்ம நாளைக்கு கேள்வி எழுப்புற இடத்துல நாம் தமிழர் இருக்கும்.
ம்.
எப்படின்னா, நீட்டு தேவையா தேவையில்லையா, இங்கே தனியார் பள்ளிகள் தேவையா தேவையில்லையா, கனிம வளங்களை ஏன் அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றீங்க, அந்நிய மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்றீங்க, இங்க இருக்கக்கூடிய வளங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா ஏன் அங்கே இருக்கக்கூடிய தண்ணி ஏன் வரல, கேள்வி கேட்கிற இடத்துல வந்துருவாங்க.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? அதனாலதான் இந்த பல அமைப்புகளா இருக்கட்டும் கட்சிகளா இருக்கட்டும் நாம் தமிழரை நோக்கியே கார்னர் பண்றதுடைய நோக்கமே நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது என்பதுலதான்.
ம்.
அந்த அவர்கள் கொடுக்கக்கூடிய தைரியத்துலதான் அண்ணாமலை பேசுறாரு, நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி.
புரியுதுங்க.
ஏன்னா தனக்கு உதவியா இங்க இருக்கக்கூடிய திமுக உதவி செய்யும் என்கிற நம்பிக்கை அதிமுக இது அண்ணாமலைக்கு இருக்குது.
ம். ம்.
எதிரிக்கு எதிரி நண்பன்ற முறையில நாளைக்கு லகுவா நீ எதிர்கட்சியா நான் ஆளுங்கட்சியா இருந்துக்கிறேன், ஏற்கனவே நம்ம வந்து ஆட்சியிலே கூட்டணியா இருந்திருக்கோமா, அதனால நீங்க ஆளுங்க நான் வந்து எதிர்கட்சியா இருக்கிறேன்ற மாதிரி அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம்.
வேணும்னா நான் சொன்னதை ஒரு அண்டர்லைன் பண்ணி மார்க் my words, June 4ஆம் தேதி அதை நம்ம பார்க்கலாம்.
ம். ம். அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி என்னைய தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், எனக்கு பின்னாடி என்னை எதிர்க்கிறவன் 100 பேர் இருக்கிறான்றதை நீங்க உறுதிப்படுத்துறீங்க. இதே விதமா நீங்க இப்ப சமீப ஒரு 2-3 நாட்களாக நம்ம போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையில நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளும், அவங்க வந்து இவங்க மேல போட்ட வழக்குகளும் அதை தள்ளுபடி செஞ்சதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இங்க ஒரு பொம்மை முதல்வர் இருக்கிறார், பொம்மை முதல்வர் இருக்கிறாரு.
ம்.
சீமான் வந்து வச்சு தாழ்ச்சிட்டு இருக்கிறாரு ஸ்டாலினை.
ம்.
ஆமா, கேட்காத கேள்விகள் கிடையாது.
ம்.
அண்ணாமலை வந்து நேருக்கு நேரா வந்து திமுகவை எதிர்க்கிறார்.
ம்.
அப்போ ஆள்வது யார், எதிர்ப்பது யார், எதிர்கட்சியா இருப்பது யார்ன்றதெல்லாம் போட்டி.
ம்.
அந்த இடத்துல வந்து அந்த டக் ஆஃப் வார் இருக்கு பாருங்களேன், அந்த இழுபறியை நிர்ணயிக்கிற இடத்துல சீமான் இருக்கிறார்.
ம். ம்.
சீமான் கை வைக்காத பிரச்சனைகள், வாய் திறக்காத ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை சொல்லுங்க பாப்போம், இதுக்கு இவர் வாய் திறக்கல அப்படின்னு மிக சொற்பமா இருக்கும், மிக சொற்பமா இருக்கும்.
ம். ம். ம்.
அதுவும் குறிப்பா அவருடைய நேரமின்மை மற்றும் அவருடைய பொருளாதார பலவீனத்தின் நிமித்தமாக மட்டும்தான் அவர் வந்து அந்த இடத்துல பங்கேற்பு செய்யாமல் இருந்திருக்கலாம்.
ஆமா. ம்.
மற்றபடி அவருடைய கட்சியை சார்ந்த அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியினுடைய பிரச்சனைகளுக்கு உறுதியா நான் சொல்லுவேன், அவங்க கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
ம்.
அந்த வகையில பார்க்கும்போது இப்போ ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி போக்குவரத்து துறையும் போக்குவரத்து காவல்துறையும் மோதிக்கிருச்சு.
ம். ம்.
இப்ப என்ன ஆச்சுன்னா, காவல்துறையை பார்த்து இப்ப நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே சவுக்கு சங்கர் காவல்துறையை பத்தி பேசுனதுனாலதான் உள்ள போயிருக்கிறாரு.
ஆமா.
சரிங்களா? நாம என்ன கேட்கிறோம்னா, நாம இது வந்து இது ஒரு பொதுவாவே இது ஒரு பரவலா பேசப்பட்டு இருக்குது.
ம்.
தமிழக காவல்துறை என்பது முதலமைச்சருடைய அது எந்த முதலமைச்சராக இருந்தாலும் அவங்க கட்டுப்பாடுல தான் இருக்கு.
ம். ஆமா. ம்.
அது கட்ட பஞ்சாயத்து பண்ணுதுயா அப்படின்றது இப்பயும் கட்ட பஞ்சாயத்து தான் நடந்திருக்கு.
ம். ம். காவல்துறை கட்ட பஞ்சாயத்து பண்ணுதுங்களா?
கட்ட பஞ்சாயத்து துறையா மாறி இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல காவல்துறையை சார்ந்த ஒரு அலுவலர் வந்து பயணிக்கிறாரு அரசு வாகனத்துல, பயணச்சீட்டை கேட்கிறாங்க.
ம். ம்.
ஸோ பயணச்சீட்டை நான் ஏன் எடுக்கணும் அப்படின்றது அவர் வந்து மறுக்கிறாரு.
ம். நியாயமா தானேங்க ஐயா கேட்குறாரு. நியாயமா தானே கேட்குறாரு. ஏன்னா அவருமே ஒரு அரசாங்க ஊழியர்கள் இல்லையா? அவருமே காக்கி சட்டை போட்டவர்.
சரி,
அதனால உரிமையில ஏறி இருப்பாரு.
அப்படி பார்த்தா எல்லா அரசு இல்லைங்க, எல்லா அரசு ஊழியரும் காலையில 8 மணிக்கு வீட்டு கிளம்பி 9 மணிக்கு அவர் கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயோ ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ளேயோ பிடிஓ ஆஃபீஸ்க்குள்ளேயோ நுழைய தான் போறாங்க.
நம்ம வண்டி போகிறோம்.
இதே மாதிரி எல்லாருமே நாங்கள் அரசு ஊழியர்கள் கேட்டா அரசாங்க வாகனம் என்ன தண்ணியிலேயே ஊத்தி ஓடுது இல்லையா?
ம்.
நீங்க பயணிக்கும் போது உரிய வாரண்டை வாங்கிட்டு வந்து காட்டுங்க, டிராவலிங் வாரண்டை.
ம்.
இந்த இடத்துல இருந்து இந்த நோக்கத்துக்காக இந்த கைதியை நாங்கள் நீதிமன்றத்துக்கு நேர் செய்யறதுக்காக கூட்டிட்டு போறோம். ஸோ அரசு பயணமா நான் போறோம்.
ம்.
உடை உடுத்துறதாக இல்ல, உடை உடுத்தி இருக்கிறீங்க, என்ன நோக்கத்திற்காக அரசு வாகனத்துல பயணிக்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு காவல்துறை வாகனம் இல்லையா?
ம். ம்.
இல்ல தனிநபரா போகணுமா? வாரண்டை காட்டுங்க, அதைத்தான் அவர் கேட்கிறாரு.
ம்.
ரைட்டு, இந்த பிரச்சனை அப்படி முடிஞ்சிருச்சுது.
ம்.
அடுத்தது இதனுடைய தொடர்ச்சியாக நீங்க அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசு வாகனங்களையும் பேருந்துகளையும் நீங்க நிறுத்தி, நீங்க நிறுத்த கோட்டை தாண்டி ஸ்டாப் அந்த மார்க்கை தாண்டி வந்து நிறுத்தினீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 500 ரூபாய் ஃபைன் போடுறது, சீட்டு பெல்ட் போடுறத போடாம வந்தார் அப்படின்னு அரசு பஸ் டிரைவருக்கு ஃபைன் பெனால்ட்டி போடுறது.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
ஏன் இதெல்லாம் முன்னாடி செஞ்சிருக்கலாம்ல?
ம். ஆமா, முன்னாடி செஞ்சிருக்கலாமே.
இப்ப எப்படி நான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நீங்க ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னா உடனே நான் ஒரு புகாரை கொடுக்கறது, அது உண்மையோ பொய்யோ கோர்ட்டுக்கு ட்ரையல் வந்தா தான் தெரியும்.
ம். ம். ம்.
இப்ப என்ன ஆகும், இங்க நீங்க ஒரு வழக்கு கொடுத்துட்டீங்க, என் தரப்புல ஒரு 2 பேரை கைது பண்ணுவாங்க, நான் ஒரு கொடுத்த புகாரின் அடிப்படையில் உங்க மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு உங்க தரப்புல ஒரு 2 பேரை கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் பண்றதுன்னு வச்சுங்களேன், ஒரு தண்டிக்கிற லெவலுக்கு வரும்.
ம்.
இப்ப என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா காம்ப்ரமைஸ் வரும்.
ம். ம். ம்.
சமரசமா போயிருங்கப்பா, இது எதுக்குப்பா அப்படின்னு தான் வரும்.
ஆமா.
அந்த இடத்துலதான் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. ஓகே, உன் பாயிண்ட்டுக்கு நீ வந்து எங்கிட்ட எல்லாம் டிக்கெட் கேட்கிறியா, இந்த நாங்க எங்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்க பையனை போடுறோம்.
ம். ம். ம்.
இப்ப ரைட்டு, அவங்க அவங்க துறையை அவங்கவுங்க கரெக்டா அந்த பிரின்சிபல் பிரகாரம், ரூல்ஸ் பிரகாரம், டேர்ம்ஸ் பிரகாரம், நாம்ஸ் பிரகாரம் நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க.
ம்.
இப்ப எந்த அடிப்படையிலங்க நீங்க போட்ட ஃபைனை நீங்க வாபஸ் வாங்குனீங்க?
தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
இல்ல, தள்ளுபடி பண்றதுக்கு ஒரு விதி இருக்கணும்ல.
ம். புரியுதுங்க ஐயா.
இப்போ நான் ஒரு வழக்கை போட்டேன் அப்படின்னா அவங்க வந்து அந்த என்னது 161(3) நினைக்கிறேன், காவல்துறை விசாரிக்கணும், பார்வை மகஜரை தயாரிக்கணும், மேப் வரைபடத்தை தயாரிக்கணும், சார்ஜ் ஷீட்டை போடணும், நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஆஜர் பண்ணணும்.
ம். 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 ம்.
ரைட்டா?
ம்.
இதான் நடக்கணும். நீதிமன்றம் என்ன செய்யும்? நாங்கள் இங்கே ரெண்டு பேரும் நாங்கள் சமரசமாகி கொள்கிறோம் சொன்னா உடனே அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது, முடிச்சுருவாங்க. இப்படிதானே போகணும்.
ம்.
அப்போ ஃபைன் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த பணத்தை வந்து அரசாங்கத்தை கிளைம் பண்ணணும்ல.
ம்.
தள்ளுபடி பண்ணணும்னா எந்த அடிப்படையில் நீங்க தள்ளுபடி பண்ணீங்க?
ம். மக்களை முட்டாள்னு நினச்சிட்டு இருக்காங்களோ?
உண்மை, மக்களை முட்டாள்.
ம்.
அதனாலதான் நம்ம கேள்வி கேட்கிறோம், எந்த அடிப்படையில நீங்க வந்து தள்ளுபடி பண்ணீங்க?
ம். ம். இதே வந்து ஒரு மக்கள் வந்து பண்ண மாட்டாங்க.
ஒரு டெம்போ ஒரு வாகனத்துல நீங்க காக்கி சட்டை போடல அப்படின்லாம் போட்டுக்கிட்டு என்ன பாடாப்படுத்துறீங்க?
ம். இருக்கு.
இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரா ஸ்டாலின் ஐயா?
ம்.
ஸ்டாலின் ஐயா கையில் இருக்கக்கூடிய காவல்துறையா போக்குவரத்து துறை இன்னைக்கு மோதிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்களுக்கு சட்டத்தை மதிக்க தெரியலையா, இல்ல மதிக்க விரும்பலையா?
ம். ம். புரியுதுங்க ஐயா.
சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதுன்னு சொன்னா சட்டப்படி தானே நீங்க செய்யணும்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு இவர்கள் சட்டத்தை மதிக்க விரும்பலைன்னு தான் தோணுது. அதனாலதான் இன்றைக்கும் பாருங்களேன், சுற்றிலும் அந்த வடிவேல் காமெடி மாதிரி மூணு பக்கம் அணை கட்டி அடிக்கிறாங்கன்ற மாதிரி உண்மையிலே அணைய கட்டுறாங்க.
ம். ஆமா, கட்டுறாங்க.
கேரளா தான் பங்குக்கு, ஆந்திரா தான் பங்குக்கு, கர்நாடகா தான் பங்குக்கு.
ம். ம்.
உங்களுடைய குடிகளின் அரசர் நீங்க என்ன பண்ணிக்கு இருக்கிறீங்க?
ம். மக்கள் போராடிட்டு இருக்காங்க ஐயா. இந்த அணையை கட்டுறாங்க புதுசாக ஒரு.
இல்ல மக்கள் போராடுறதுக்காக உங்களை எங்களுடைய பிரதிநிதிகளா தேர்ந்தெடுத்திருக்கிறோம், நாங்களே எங்களுடைய பிரச்சனைகளுக்காக நாங்களே போராடிக்கிறோம்னா நீங்க எதுக்கு?
ம். இந்த சிலந்தி வலை புதுசாக கட்டுறாங்க இல்லை, சிலந்தி அணைன்னு. அந்த அணையை கட்டக்கூடாதுன்னு தமிழக மக்கள் போராடுறாங்க.
இல்ல அப்ப நீங்க உங்களுக்கு என்ன வேலை?
ம்.
எதுக்காக உங்களுக்கு வந்து எம்எல்ஏ ஹாஸ்டல், எதற்காக உங்களுக்கான எல்லா பிரிவிலேஜஸ், எதற்காக மாத ஊதியம், எதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு, எதற்காக A to Z வரைக்கும் உங்களுக்கான அந்த எல்லா விதமான பிரிவிலேஜஸும்
ம். ம்.
நாக்கு வலிக்கிறதுக்கா?
ம்.
இங்க மக்களை வந்து முட்டாளாக்கி இருக்கிறாங்க. இவர் இங்கே வந்து நாம் ஏற்கனவே பல முறை நான் சொல்லிட்டேன், இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து செயல் தலைவர் கிடையாது, அவர் செயல்படாத தலைவர்.
ம். ம்.
அவருக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை பற்றி கவலையே கிடையாது.
ம்.
இவருக்கு பின்னாடி உட்கார்ந்து இந்த கவியரசர்கள், கவி பேரரசர்களை வச்சு வெண்சாமரம் வீசி இந்த மாதிரி தற்புகள்ல இந்த அரசர்களும் அதுதான் இந்த தர்பார் நடத்தி இருக்கிறாரு.
ம். ம். ஒரு மன்னர் மாதிரி வளர்றாரோ? ம்.
அவர் வந்து அவர் அரச பேரரசர், அரசர், சிற்றரசர் மாதிரி ஒரு தர்பார் நடத்தி இருக்கிறாங்க.
ம்.
இங்க நீதிக்கு வேலை கிடையாது, நிதிக்கு மட்டும்தான் வேலை.
ம். ம். எந்த நிதிங்க ஐயா? உதயநிதியா, இன்ப நிதிங்களா ஐயா?
கருணாநிதியா?
கருணாநிதிங்களா?
இவர்களுடைய நோக்கம் எல்லாம் நிதி தான்.
ம்.
மக்கள் எக்கேடு கெட்டால் நமக்கு என்ன அப்படின்றதுனால மக்களை பற்றி இவர்கள் அக்கறை எடுப்பார்கள் என்று சொன்னா, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் சாராய கடையை மூடுவோம், நாங்கள் வந்தால் கூட்டுறவுல வைத்திருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம் சொன்னீங்களா இல்லையா?
ம்.
மோடி தான் வடை சுட்டாருன்னா நீங்களும் தானங்க வடை சுடுறீங்க.
ம்.
ஜூன் 4ஆம் தேதி பார்ப்போம்.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
ம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக பதிலளித்த ஐயா கிதியோன் செல்லமுத்து அவர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.